ஒரு மருந்து உங்க நண்பருக்கு நல்லா வேலை செய்யுது, ஆனா அதே மருந்து உங்களுக்கு மட்டும் ஏன் வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இதுக்கான பதில் நம்ம மரபணுக்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு ரகசிய மொழியில இருக்கு. இன்னைக்கு நாம அந்த மௌன குறியீடை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இது மருத்துவத்தை பத்தி நாம பாக்குற விதத்தையே மாத்த போகுது பாருங்க.
சரி, இன்னைக்கு நம்மளோட பயணம் எப்படி இருக்க போகுதுன்னா, முதல்ல மருத்துவம் ஏன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யாதுன்னு பாப்போம். அப்புறம் மௌன மரபணு மாற்றத்தோட மர்மத்துக்குள்ள போவோம். புரோட்டீன்கள் உருவாகிற வேகம்தான் எல்லாத்தையும் மாத்துதுங்கிற ஆச்சரியமான உண்மைய புரிஞ்சுக்க போறோம். அதோட விளைவுகளையும் இது மருத்துவத்தோட எதிர்காலத்தை எப்படி மாத்த போகுதுன்னு பார்க்கலாம். ரெடியா? வாங்க உள்ள போலாம்.
இந்த மர்மத்தை விளக்குறதுக்கு முன்னாடி பர்சனலைஸ்டு மெடிசன், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான மருத்துவம் ஏன் இவ்ளோ முக்கியங்கிறத முதல்ல நாம புரிஞ்சுக்கணும்.
இந்த ஒரு கேள்வி இதுதான் எல்லாத்துக்கும் ஆரம்பம். இதுக்கு பதில் தேடுற ஒரு அறிவியல் துறைக்கு பேர் தான் Pharmacogenomics. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்மளோட தனிப்பட்ட மரபணு அமைப்பு நாம எடுத்துக்கிற மருந்துகளுக்கு எப்படி எதிர்வினை ஆற்றுதுன்னு படிக்கிறது தான் இது.
நம்ம உடம்புல தகவல் எப்படி வேலை செய்யுதுன்னு சுருக்கமா சொல்றேன். டிஎன்ஏங்கிறது ஒரு பில்டிங்கோட மாஸ்டர் ப்ளூ பிரிண்ட் மாதிரி. அந்த ப்ளூ பிரிண்ட்ல இருந்து ஆர்என்ஏங்கிற ஒரு வேலைக்கான ஜெராக்ஸ் காப்பி எடுக்கப்படுது. கடைசியா அந்த ஜெராக்ஸ் காப்பிய வச்சுதான் நம்ம உடம்போட மிஷின்களான புரோட்டீன்கள் தயாரிக்கப்படுது. இதுதான் பேசிக்ஸ்.
பல வருஷமா மருத்துவ உலகமும் விஞ்ஞானிகளும் ஒண்ணு அந்த கடைசி புரோட்டீன்ல ஏதாவது பிரச்சனையான்னு பார்த்தாங்க, இல்லனா அந்த ஆர்என்ஏ காப்பியோட அளவுல ஏதாவது பிரச்சனையான்னு பார்த்தாங்க. ஆனா அவங்க ஒரு முக்கியமான விஷயத்த கோட்டை விட்டுட்டாங்க. உண்மையான ரகசியம் அது வேற ஒரு இடத்துல ஒளிஞ்சிருந்தது.
இப்போதான் நம்ம கதையோட ஹீரோ கிட்ட வரோம். அப்பா திருஷ்டியில பார்த்தா எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாத மாதிரி தோன்ற ஒரு விஷயம் மௌன மரபணு மாற்றம்.
இங்கதான் அந்த மர்மமே ஆரம்பிக்குது. இங்க பாருங்க, CUUங்கிற மரபணு குறியீடு லியூசின்கிற ஒரு அமினோ அமிலத்தை உருவாக்குது. சரி, ஆனா ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டு CUCன்னு மாறின பிறகும் அது உருவாக்குறது அதே லியூசினா தான் இருக்கு. அப்ப ரெண்டுமே ஒண்ணுதானே, எந்த வித்தியாசமும் இல்ல, கரெக்டா? தப்பு. அங்கதான் நாம ஏமாந்து போறோம்.
ரொம்ப காலமா விஞ்ஞானிகள் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி மாற்றங்கள் புரோட்டீனோட செயல்பாட்டுக்கு ஒரு சம்பந்தமும் இல்லாதவ, இதெல்லாம் சும்மா அப்படின்னு தான். ஆனா அந்த பழைய நம்பிக்கை இப்போ உடைய போகுது.
இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க வாங்க நம்ம செல்லுக்குள்ள இருக்கிற புரோட்டீன் ஃபேக்டரிக்குள்ள ஒரு விசிட் போலாம். அங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
இந்த ஃபேக்டரிக்குள்ள மூணு முக்கியமான ஆட்கள் இருக்காங்க. முதல்ல mRNA, இதுதான் நம்மளோட ப்ளூ பிரிண்ட். அடுத்து ரைபோசோம், இதுதான் அந்த ஃபேக்டரி. மூணாவதா tRNA, இவங்க தான் மூலப்பொருளான அமினோ அமிலங்களை கொண்டு வர்ற டெலிவரி ட்ரக்ஸ்.
இந்த முழு ப்ராசஸ்க்கும் பேரு தான் டிரான்ஸ்லேஷன். அதாவது நம்ம ரிபோசோம் ஃபேக்டரி அந்த mRNA blue பிரிண்ட்டை படிச்சு tRNA delivery drugs கொண்டு வர்ற மூலப்பொருளை வச்சு ஒரு புரோட்டீனை உருவாக்குது. இந்த ஸ்டெப் தான் நம்ம மர்மத்துக்கான சாவி. சரி, இப்போ அந்த மர்மத்துக்கான விடை என்னன்னு பார்க்கலாம். இங்க விஷயம் என்ன புரோட்டீன் தயாராகுதுங்கிறதுல இல்ல, அது எவ்வளவு வேகமா தயாராகுதுங்கிறதுல தான் இருக்கு.
இப்படி யோசிச்சு பாருங்க. சில மரபணு குறியீடுகள், அதாவது பொதுவான கோடான்கள், ஒரு எக்ஸ்பிரஸ்வே மாதிரி. அதுக்கு தேவையான tRNA delivery drugs நிறைய இருக்கும். அதனால புரோட்டீன் உற்பத்தி சரன்னு வேகமா நடக்கும். ஆனா சில அரிய கோடான்கள் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி. அதுக்கு தேவையான டெலிவரி ட்ரக்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால ரிபோசோம் அந்த இடத்துல கொஞ்சம் நின்னு தான் போகணும். ஒரு சின்ன மௌன மாற்றம் அந்த எக்ஸ்பிரஸ்வேவை ஒரு ஸ்பீட் பிரேக்கரா மாத்திட முடியும்.
இங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. புரோட்டீன் இன்னும் முழுசா தயாராகி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அது உருவாகும் போதே தன்னோட இறுதி 3D வடிவத்துக்கு மடிய ஆரம்பிச்சிடுது. இதுக்கு பேரு கோ டிரான்ஸ்லேஷனல் ஃபோல்டிங். இதனால தான் புரோட்டீன் உருவாகிற வேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். புரோட்டீன் செயின் ரிபோசோம்ல இருந்து வெளியே வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ டக்குன்னு ஒரு ஸ்பீட் பிரேக்கர், அதாவது ஒரு அரிய கோடான் வருது. ரிபோசோம் அங்க ஒரு சின்ன பிரேக் எடுக்குது. அந்த சின்ன பிரேக் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் புதுசா உருவான பகுதி சரியா மடியறதுக்கு தேவையான நேரத்து கொடுக்குது. அப்புறம்தான் உற்பத்தி தொடருது. அப்போ இந்த நிறுத்தங்கள்லாம் தப்பு கிடையாது, அது ஒரு முக்கியமான அம்சம்.
அப்போ ஒரு மௌன மாற்றம் அந்த முக்கியமான ஸ்பீட் பிரேக்கரை எடுத்துட்டா என்ன ஆகும்? புரோட்டீன் செயின் ரொம்ப வேகமா வெளியே வந்துடும். சரியா மடியறதுக்கு நேரமே இருக்காது. கடைசில அது தப்பு தப்பா மடிஞ்சிடும். இதனால அந்த புரோட்டீனோட ஒட்டுமொத்த செயல்பாடும் பாதிக்கப்படும்.
சரி, இதெல்லாம் தியரி. ஆனா நிஜத்துல இந்த சின்ன மாற்றம் நம்மளையும் நாம எடுத்துக்கிற மருந்துகளையும் எப்படி பாதிக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
ஒரு நிஜமான உதாரணத்தை எடுத்துக்கலாம். ABCB1 மரபணு. இந்த மரபணு நம்ம செல்கள்ல இருந்து தேவையில்லாத மருந்த வெளியே தள்ளுற ஒரு பம்பு மாதிரி வேலை செய்யுது. இதுல C3435Tங்கிற ஒரு மௌன மாற்றம் நடக்குது. அது ஒரு ஸ்பீட் பிரேக்கரை எடுத்துட்டு எக்ஸ்பிரஸ் வேல மாத்திருது. இதனால அந்த பம்ப் புரோட்டீன் ரொம்ப வேகமா உருவாகி சரியா மடியாம அதோட வேலை குறைஞ்சிடுது. இதோட விளைவு என்ன தெரியுமா? மருந்து செல்லுக்குள்ளேயே தங்கி நோயாளிக்கு விஷத்தன்மை ஏற்படுற அபாயம் அதிகமாகுது.
இது இந்த ஒரு மரபணுவோட நிக்கிற கதை இல்ல. நாம எடுத்துக்கிற 80% மருந்துகளை வளர்ச்சிதை மாற்றம் செய்யற CYP என்சைம்கள்லயும் இந்த மௌன மாற்றங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. சில சமயம் இந்த மாற்றங்கள் ஒரு புரோட்டீனோட உற்பத்திய பல மடங்கு அதிகரிச்சிடுது. அதனால ஒரு சாதாரண டோஸ் மருந்து கூட உடம்புக்குள்ள ஓவர் டோஸ் மாதிரி ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தலாம்.
சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதால மருத்துவத்தோட எதிர்காலத்துக்கு இதோட அர்த்தம் என்ன? அது எப்படி மாறப்போகுது?
இது மருத்துவத்துல ஒரு புது அத்தியாயத்தையே ஆரம்பிச்சு வைக்குது. முதல்ல இனிமே மரபணு சோதனைகள்ல இந்த மௌன மாற்றங்களையும் கண்டிப்பா பார்க்க ஆரம்பிக்கணும். ரிபோசோம் ப்ரொஃபைலிங் மாதிரி புது டெக்னாலஜி மூலமா இந்த புரோட்டீன் உருமாகுற வேகத்தை நம்மால துல்லியமா அளக்க முடியும். எதிர்காலத்துல நம்ம சிகிச்சைகள் அந்த இறுதி புரோட்டீனை மட்டும் இல்லாம இந்த உற்பத்தி வேகத்தையே கட்டுப்படுத்துற மாதிரி இருக்கலாம்.
அப்போ இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ரிபோசோம்ங்கிறது சும்மா தகால படிக்கிற ஒரு மெஷின் மட்டும் இல்ல, அது ஒரு ஆக்டிவ் குவாலிட்டி கண்ட்ரோல் சென்டர் மாதிரி. புரோட்டீனோட செயல்பாட்டையே இதுதான் தீர்மானிக்குது. கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். ஒருவேளை மருத்துவத்தோட அடுத்த பெரிய கண்டுபிடிப்பு ஒரு புது மருந்து இல்லாம நாம ஏற்கனவே வச்சிருக்கிற இந்த மரபணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலை சரியா படிக்கிற ஒரு புது வழியா இருந்தா எப்படி இருக்கும்? பதில் நம்ம மரபணுக்களுக்குள்ளேயே இருக்கலாம்.